விஜய் யார் கூட சேராங்களோ அவங்க வெற்றி பெறுவார்கள் அப்படின்றது வந்து இன்னைக்கு எழுதப்பட்ட விதி ஆயிடுச்சு. எழுதப்பட்ட விதி. அந்த பாயிண்ட்ல இவங்க எல்லாரும் நினைச்சாங்க எப்படியாவது விஜய் நம்ம கிட்ட வந்துருவாரு அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. சரி விடு, எப்படி படம் ரிலீஸ் ஆக போகுது, படத்துல வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தா ஜனநாயகனுக்கு அப்பாவது வந்து காலில் வந்துருவாரு அப்படின்னு நம்பினாங்க. சரி அப்படியும் இல்லையா, சிபிஐ வச்சு ஒரு அழுத்தம் அழுத்துவோம் அப்படின்னு பார்த்தாங்க. எந்த விதத்துலையுமே அவரை வந்து சமாளிக்க முடியல. அவங்க நினைச்ச மாதிரி வீழ்த்த முடியல. என்டிஏல இருக்கிற அமித்ஷா நினைச்சது எடப்பாடிக்கு வேணா நடக்கும், இங்கே விஜய்னா பக்கம்லாம் நடக்காது. இவங்களோட நிலைப்பாட்டில் தான் மாறிக்கிட்டே இருக்காங்களே தவிர விஜயனோட நிலைப்பாடு முதல் நாள் எப்போ விக்கிரவாண்டியில் ஒரு கொள்கை பரப்புரை மாநாடு போட்டாரோ அப்போ ஒரு விஷயத்த சொல்றாரு, 234 தொகுதியை தனித்து நின்னாலும் யார் கூட்டணிக்கு வந்தாலும் சேர்த்துப்போம் என் தலைமையில், அவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு. இன்னி வரைக்கும் அந்த ஸ்டாண்டில் தான் நிற்கிறாரு.
இல்லை, ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணாங்க அப்படின்னா அப்போ ஓபிஎஸ் சேர்த்துக்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே.
டிடிவின்றது இன்னொரு கட்சி, புரியுதுங்களா? அது கூட்டணி கட்சியாக தான் உள்ள வருது, கட்சிக்குள்ளே சேர்த்துக்கல. ஒரு கூட்டணியாக வரும், சீட்டு கொடுக்குறோம், ஏதோ பண்ணிங்க போங்க. சென்ற முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா 3% 2 லட்சம் வாக்குகளுக்கு கீழ் தான் திமுகக்கும் அதிமுகக்கும் ஆட்சியை அமைப்பு. போன வாட்டி அதிமுக ஆட்சி அமைக்காம போனதுக்கு காரணமே டிடிவி தான். பாஜகவோட மாபெரும் அழுத்தம் இது. ஸோ அதனால சரி, இதுக்கு அவருக்கு இவருக்கும் சம்மந்தம் கிடையாது. அது என்டிஏக்கு அலர்ட் பண்ணுவார், அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணுற மாதிரி. இப்போ வேலை ஒன்று உங்களுக்கு நீங்கள் ஒன்று கொடுத்தீங்க வச்சுக்கிங்க, அவன் ஒருத்தனை அவுட் சோர்ஸ் பண்ணுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். எடப்பாடிக்கு மட்டும் ஆசையா நான் போயிட்டு வந்து இவங்க கூட நிற்கணும்ட்டு பாஜக கூட வேற வழி இல்லை.
இதே பாஜகவோட சேர்ந்ததுனால தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னு இதே எடப்பாடி பழனிசாமி தான் பேசுறாரு.
அதான் நீ எடப்பாடி பழனிசாமி விட்டுருங்க, ஒரு படி மேலே போயிட்டு ஜெயக்குமார் என்ன சொன்னார், நான் தோத்ததுக்கு காரணமே இந்த சனிங்களோட சேர்ந்ததுனால தான். யார? பாஜக சனியன்னு. ஜனநாயகன் தான் ஒரே அழுத்தம், சென்சார் போர்டு வச்சு கொடுத்துருக்காங்க. அவர் அசால்ட்டாக சொல்லிட்டாரு, என்னால் அழுத்த முடியாது, நீ என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறியோ பண்ணிக்கோன்ட்டு போயிட்டாரு. இப்போ எனக்கு படம் ரிலீஸ், இப்போ அவர் அந்த அழுத்தத்தை ஓகே பண்ணியிருந்தாருன்னா, சுயநலவாதியாக இருந்தாருன்னா படத்தை ரிலீஸ் பண்ணுங்க சார், நீங்கள் என்ன கேட்கலாம் செஞ்சுட்டு போறேன்னு சொல்லலாம்ல. பண்ணல, அன்காம்ப்ரமைஸ்டாக தான் நிற்கிறார். இவர்கள் எல்லோருமே கரைப்படிந்த கைகள், மேலே இருக்கிறவனுக்கு தலையாட்டி தான் ஆகணும். இங்கே கரைப்படையாத கை, அதனால யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. பாஜகவுக்கு காங்கிரஸ் வரக்கூடாது, அதிமுகவுக்கு திமுக வரக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விடுதலை சிறுத்தை வரக்கூடாது. ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து விஜய், நான் மறுபடியும் சொல்றேன், அந்த மாதிரி எந்த அஜெண்டாவும் கிடையாது. சரியா? ஒரே ஒரு அஜெண்டா தான், மக்களுக்கு நல்லது செய்யணும், சமுதாய வளர்ச்சி கொடுக்கணும், தமிழ்நாட்டை சிறந்த மாநிலமாக மாற்றணும்.
அரசியல் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பாயிண்ட் ஆஃப் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசியல் சூழலில் பல விஷயங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கான்ட்ரவர்ஷியல் விஷயம் நடந்துட்டு இருக்கு. கரூர் சம்பவம் நடந்த கொஞ்ச நாளில் ஒரு 13 நாளில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து பெருசாக விஜயை பற்றி எந்த இடத்துலையும் தாக்கி பேசவே இல்லை. சொல்லப்போனால் அவர் போகிற பிரச்சார இடங்களில் தவெக கொடி அசைச்சாங்க அப்படின்னா ஆதரவாக சப்போர்ட்டாக கூட்டணி சேர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஆரவாரத்தோட சந்தோஷமாக தான் அவர் இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரூர் சம்பவத்தை ஒரு தவெகவுக்கு எதிரான ஒரு விஷயமா எடுத்து கிட்டத்தட்ட 120 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக வச்சு விஜயை தாக்கிக்கிட்டே இருக்காரு. இது ஏன் அப்போ ஒருவேளை கூட்டணி சேருவாங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருந்தாரா? இப்போ சேர மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு முடிவு வந்துருச்சு. அப்போது அது தவெகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரா?
இதுதான் சந்தர்ப்பவாத அரசியல், சரிங்களா? அவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு வராங்க. அவங்களோட எண்ணம் திமுகவை மட்டும் வீழ்த்துவது. திமுக தீய சக்தி, திமுக இருக்கக்கூடாது, திமுகவை அகற்ற வேண்டும் என்றுதான் பாஜகவுடைய அதிமுகவோட எண்ணம். விஜயனாவை பொறுத்த மட்டும், தவெக பொறுத்த மட்டும், விஜயனா பொறுத்த மட்டும் அந்த மாதிரி திமுகவை அகற்றணும், அதிமுகவை அகற்றணும், பாஜகவை அகற்றணும்லாம் எண்ணம் கிடையாது. நம்ம ஆட்சிக்கு வரணும், ஒரு ஸ்திரமான நல்ல ஒரு சமுதாய வளர்ச்சி உள்ள அடுத்த தலைமுறை. இப்போ எப்படி இருக்குது இந்த தலைமுறை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு ஒரு போதை கலாச்சாரத்துலேயும் இதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாத அளவில் இருக்கிற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் ஒரு உருவாக்கி வச்சிருக்கு. ஸோ இந்த கலாச்சாரத்தை எல்லாம் இல்லாமல் ஒரு அடுத்த சமுதாயம் மிக சிறப்பான நல்ல சமுதாயமாகவும் ஒரு எந்தவித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் ஒரு உயர்ந்த சமுதாயம் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் ஆட்சிக்கு வரணும், ஒரு நல்ல அரசாங்கத்தை தரணும்னு எதிர்பார்க்குறாரு. ஸோ ஆனால் இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, விஜய் யார் கூட, விஜய்னா யார் கூட சேராங்களோ அவங்க வெற்றி பெறுவார்கள் அப்படின்றது வந்து இன்றைக்கி எழுதப்பட்ட விதி ஆயிடுச்சு. எழுதப்பட்ட விதி, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஏகோபித்த ஆதரவு அவருக்கு இருக்குது. அந்த பாயிண்ட்ல இவங்க எல்லாரும் நினைச்சாங்க, எப்படியாவது விஜய் நம்ம கிட்ட வந்துருவாரு, விஜய் எப்படியா நம்ம கிட்ட வந்துருவாருன்னு ட்ரை பண்ணாங்க. சரி விடு, எப்படி படம் ரிலீஸ் ஆக போகுது, படத்தில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தா ஜனநாயகனுக்கு அப்பாவது வந்து காலில் வந்துருவாரு அப்படின்னு நம்பினாங்க. சரி அப்படியும் இல்லையா, சிபிஐ வச்சு ஒரு அழுத்தம் அழுத்துவோம் அப்படின்னு பார்த்தாங்க. எந்த விதத்துலையுமே அவரை வந்து சமாளிக்க முடியல, அவரை வந்து மடக்க முடியல. அதாவது வந்து அவங்க நினச்ச மாதிரி வீழ்த்த முடியல, அவங்க கேட்ட மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வர முடியல. அப்போ இப்போ வேறு வழியே இல்லை, அவர் அடித்து தான் ஆகணும் அப்படின்னு இப்போ எதிர்ப்பு ஸ்லோவாக கேட்ட ஆரம்பிச்சு. அப்படி தான் நான் பார்க்குறேன். இப்போ உண்மையிலே வந்து இந்த இடத்துல வந்து தவறு என்ன இன்னும் சொல்ல போச்சுன்னா, நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, அங்கே நடந்த உண்மை சம்பவத்தை தான் நாங்கள் எடுத்து இங்கே கூட்டுறோம் சொல்கிறோம் அப்படின்னு தான் அன்றைக்கி வந்து அதே அதிமுக சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு உல்டாவாக பேசுகிறாங்க அப்படின்னா இவங்களோட நிலைப்பாடில் தான் மாறிக்கிட்டே இருக்காங்களே தவிர, விஜயனோட நிலைப்பாடு முதல் நாள் எப்போ விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு போட்டாரோ, பரப்புரை மாநாடு போட்டாரோ, கொள்கை பரப்புரை மாநாடு போட்டாரோ, அப்போ ஒரு விஷயத்த சொல்கிறாரு, 234 தொகுதியில் தனித்து நின்னாலும் யார் கூட்டணிக்கு வந்தாலும் சேர்ந்துப்போம் என் தலைமையில், அவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்கு. இன்னி வரைக்கும் அந்த ஸ்டாண்டில் தான் நிற்கிறாரு. அப்போ இதுலேருந்து எப்படிப்பட்ட ஒரு டிஃப்ரென்ஸில் இவங்க இருக்காங்கன்றது காட்டுது.
அப்போ டிடிவி கூட இவர் சேர்ந்ததுக்கும் அவர் ஒரு சந்தர்ப்பவாதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாம்ல, நேற்று வரைக்கும் வந்து துரோகியாக இருந்த எடப்பாடி இன்னைக்கு வந்து அருமை அண்ணன் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி அண்ணன் அவர்களுக்கு அப்படின்னு பேசுகிறாரு டிடிவி. இது எப்படி எடுத்துக்கிறது?
ஆனால் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கலையே.
அது அவங்க அதை தான் சொல்கிறேன்ல, அவங்களோட ஸ்டாண்ட் வந்து எப்படின்றது நமக்கு தெரியாது.
ம்
அந்த கட்சியில் தான் நீங்கள் அதை கேட்கணும், ஏன் சேர்த்துக்கிறாங்க ஏன் சேர்த்துக்கலான்னு.
ம்
இங்கே தவெகவோட வரும்போது டிடிவி தினகரன் ஒரு 3 மாசமாக விஜயண்ணா தலைமையில் ஒரு மாபெரும் கூட்டணி அமைய போகுது, விஜயண்ணா தலைமையில் ஒரு மாபெரும் கூட்டணி அமைய போகுதுன்றாங்க.
இல்லை, ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணாங்க அப்படின்னா அப்போ ஓபிஎஸ் சேர்த்துக்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே.
அதுதான் சார் சொல்கிறேன். அது என்ன ரீசன்றது சொல்கிறேன் வச்சுக்கேன். டிடிவின்றது இன்னொரு கட்சி, புரியுதுங்களா? அது கூட்டணி கட்சியாக தான் உள்ள வருது. கட்சிக்குள்ளே சேர்த்துக்கல, ஒரு கூட்டணியாக வரும், சீட்டு கொடுக்குறோம், ஏதோ பண்ணிங்க போங்க, இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு மனப்பாடு. ஏன்னா சென்ற முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா 3% 2 லட்சம் வாக்குகளுக்கு கீழ் தான் திமுகக்கும் அதிமுகக்கும் ஆட்சியை அமைப்பு கிட்டத்தட்ட. ஸோ திமுக வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. போன வாட்டி அதிமுக ஆட்சி அமைக்காமல் போனதுக்கு காரணமே டிடிவி தான். ஏன்னா 3.8% வாக்குகள் அமமுக வாங்குது. அது யாரோட வாக்கு? அதிமுக வாக்கு தான் ஸ்பிளிட் பண்ணுறாங்க. அதனால் அந்த வாக்குகளை உள்ளே கொண்டு வரதுக்கு தான் கொண்டு வராரு. இதெல்லாம் என்டிஏவோட அழுத்தங்கள், பாஜகவோட மாபெரும் அழுத்தம் இது. ஸோ அதனால சரி, இதுக்கு அவருக்கு இவருக்கும் சம்மந்தம் கிடையாது. அது என்டிஏக்கு அலர்ட் பண்ணுவார், அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணுற மாதிரி. இப்போ வேலை ஒன்று உங்களுக்கு நீங்கள் ஒன்று கொடுத்தீங்க வச்சிங்க, அவன் ஒருத்தன் அவுட் சோர்ஸ் பண்ணுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் பெயிண்டர் ஒருத்தர் கூப்பிடுவீங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க, அவன் என்ன பண்ணுவான், கூப்பிட்டு வேற ஒருத்தங்கிட்ட நீங்கள் அவங்ககிட்ட பேக்கேஜாக அவங்ககிட்ட பேசி வாங்கி போடுவான். அவன் வந்து கூலிக்கு வர வச்சுட்டு பெயிண்டை கொடுத்து கூலிக்கு வச்சு அவுட் சோர்சிங் பண்ணி அடிப்பான் பாருங்க. அந்த மாதிரி தான் இங்கே அரசியல்லே நடந்துட்டு இருக்குன்றதை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்போது தவெகவோட அதிமுகவும் இணைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ஏதாவது கூட்டணி சேர்ந்து இருந்தது அப்படின்னா இது யாருக்கு மிக பலமாக இருந்திருக்கும்? அதிமுகவுக்கு பலமாக இருந்திருக்குமா, தவெகவுக்கு பலமாக இருந்திருக்குமா?
அதிமுகவுக்கு பலமாக இருந்திருக்கு. 10 எலெக்ஷன் தோத்தவர் எடப்பாடி தொடர்ந்து. இன்னைக்கு வந்து ஸ்டாலினை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸாக மாற்றி கொடுத்தவர் எடப்பாடிக்கு அந்த கிரெடிட் போய் சேரும். இப்போ அவர் வாழ்வா சாழ்வா லெவலில் இருக்கார் எடப்பாடி. கடைசி சான்ஸ், இதை விட்டார் அப்படின்னா கட்சியை ஒன்றுலாம் எல்லாம் முடிஞ்சு. ஏற்கனவே அவன் பாதி பேர் பிச்சுக்கிட்டான், இன்னும் சுத்தமாக இழுத்து மூடுறாங்க. அப்போ அந்த பாயிண்ட்டில் பார்க்கும்போது தவெக, நான் தான் மறுபடியும் சொல்கிறேன், எழுதப்பட்ட விதினே சொல்லிட்டேன். விஜய்னா இன்னைக்கு கிங் மேக்கர், எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு கிங்காக மாறுவார். ஸோ அந்த கிங் மேக்கர் என் கூட வந்தால் எனக்கு வந்து மறுவாழ்வு வரும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லை, அதுக்கு தான் அவங்க ஆணை மட்டும் ட்ரை பண்ணாங்க. அதனால தான் இது பண்ணாங்க. ஏன்னா அவங்களோட எண்ணம் ஆட்சிக்கு வரணும், பவரில் உட்காரணும், முதலமைச்சர் ஆகணும், இந்த மாதிரியான எல்லா கனவுகளும் இருக்குது. ஆனால் இங்கே விஜயனாக்கு அந்த கட்சி வராமல் இருக்கணும், திமுக வரக்கூடாது, இது வரக்கூடாது, அப்படி ஒரு எண்ணம். ஆனால் இவங்க பாஜகவுக்கு காங்கிரஸ் வரக்கூடாது, அதிமுகவுக்கு திமுக வரக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விடுதலை சிறுத்தை வரக்கூடாது. ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து விஜய் நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த மாதிரி எந்த அஜெண்டாவும் கிடையாது. சரியா? ஒரே ஒரு அஜெண்டா தான், மக்களுக்கு நல்லது செய்யணும், சமுதாய வளர்ச்சி கொடுக்கணும், தமிழ்நாட்டை சிறந்த மாநிலமாக மாற்றணும். இது மட்டும்தான் ஒரு மைண்டில் இருக்குது.
என்னோட பார்வையில் இது எங்கே மாறுனுச்சு அப்படின்னா, கடைசி அவருடைய மீட்டிங்கில் விஜய் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஊழலுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துலேருந்து அதிமுக ஒரு படி பின்வாங்குறாங்க. கூட்டணின்னு அது வரைக்கும் நெருக்கத்தில் இருந்தவங்க ஊழலுங்கிற வார்த்தை எடுத்தோன்னே பின்வாங்குறாங்க. அப்போ திமுகவுக்கு நிகராக ஊழல் அதிமுகவில் இருந்திருக்கு, அப்படிதானே?
இருக்கணும்ல. இதுக்கு அதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரே ஒரு வார்த்தை ஆ மட்டும்தானே வித்தியாசம், மற்றதெல்லாம் ஒன்று தானே, ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது.
ஊழல்லையும் அதே மாதிரி தான்.
ரெண்டாவது எல்லாத்துலேயுமே ரெண்டாவது இல்லை ஒரே ஒரு விஷயம், இப்போ விஜய் நான் சொல்லும்போது எங்கேயுமே அதிமுகன்னு குறிப்பிட்டாரா? ஊழல் கட்சின்னு குறிப்பிடல. அப்போ நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? இப்போ உங்கள் மனசு ஏன் பயப்படுது? அது சொல்லுவாங்க, சாதா காக்கா சொன்னால் அண்டங்காக்காக்கு கோவம் வருது பாரு அப்படிம்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர் திமுக ஊழல் கட்சின்னு தான் சொல்றாரு, அதிமுக ஊழல் கட்சின்னு எங்கேயுமே சொல்ல. ஆனால் அதிமுக ஏன் வந்து கிரெடிட் எடுத்துக்குது? அப்போ நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தமா? அப்படிதானே பார்க்கப்படுது இது. அந்த மாதிரி தான் நாங்கள் சொல்கிறோம். அதனால் அவர் அவருடைய இதை சொல்லிட்டு போயிட்டார். ஆளும் கட்சி ஆண்ட கட்சி அப்படின்ட்டு போறாரு. ஊழல் செஞ்சிருக்குன்னு. ஆண்ட கட்சி அதிமுக தானே அப்படின்னீங்கன்னா காங்கிரஸ் கூட ஆண்டிருக்குது. நடுவில் ஜானகி அம்மா இருந்தாங்க தெரியுமா, எம்ஜிஆரோட மனைவி. ஒரு 32 நாளோ 34 நாளோ அவங்க வந்து முதலமைச்சராக இருந்திருக்காங்க. கரெக்டாக? ஸோ அப்போ அதுவும் இருக்குது. அதனால் நீங்கள் தப்பு செய்யலாம், நீங்கள் ஏன் பயப்பட? அவர் யாரை சொல்கிறாரோ அவரை சொல்கிறாருங்க. நாங்கள் ஊழல் பண்ணலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அப்போ இதுலேருந்தே காட்டுது இல்லை நீங்கள் ஊழல் செஞ்சிட்டீங்க. அதனால தான் வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி கத்துறாங்க, ஐயோ அப்படின்ட்டு முடியாமல் கத்திட்டு இருக்கிறாங்கன்னு தான் பார்க்குறேன்.
இப்போ இந்த கேலியும் கிண்டலும் அந்த அந்த வார்த்தைகள் தொடர்ந்து எல்லாம் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க பண்றதுக்குமான காரணமும் இனி வேற எதுவும் சொல்லப்போனா பருப்பு வேகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, இதுக்கப்புறம் ஒன்றும் நடக்க போறது இல்லைங்க.
இல்லை அதில் நான் மறுபடியும் அதான் சொல்கிறேன்ல, இவங்க எப்படியாவது அடி பண்ணியே வச்சிடலாம். ஒரு ஜனநாயகன் கையில் இருக்குது, ஒரு சிபிஐ ரிப்போர்ட் கையில் இருக்குது, ரெண்டுத்தையும் ஒரு அடி பண்ணி வச்சிடலாம், நம்ம பின்னாடி வர வச்சிடலாம், ஒரு 40 சீட்டோ 50 சீட்டோ கேட்குறத கொடுத்து மண்டையை கழுவி விட்டுலாம்னு நினச்சாங்க. அது வந்து மோடி நினச்சி, அதாவது வந்து என்டிஏல இருக்கிற அமித்ஷா நினச்சது எடப்பாடிக்கு வேணால் நடக்கும், இங்கே விஜயனா பக்கம்லாம் நடக்காது. ஏன்னா இவங்களாம் தான் நீங்கள் சொன்ன இந்த ஊழல் படிந்த ஒரு இப்போ எடப்பாடிக்கு மட்டும் ஆசையாக நான் போயிட்டு வந்து இவங்க கூட நிற்கணுன்ட்டு பாஜக கூட வேற வழி இல்லை. அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள்னால தான் அவங்க அடி பண்ணிடுறாங்க. இவங்க நேரடியாக அடி பண்ணிடுறாங்க, திமுக மறைமுகமாக அடி பண்ணிடுறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆனா இதே பாஜகவோட சேர்ந்ததுனாலதான் நாங்க தோத்தோம் அப்படின்னு இதே எடப்பாடி பழனிசாமி தான் பேசுறாரு.
அதை தான் நீங்கள் எடப்பாடி பழனிசாமி விட்டுருங்க, ஒரு படி மேலே போயிட்டு ஜெயக்குமார் என்ன சொன்னார், இந்த பாஜக கூட சேர்த்துனால நான் தோத்தேன், இல்லைன்னா இந்த சனியன்கள் கூட இப்படியே சொன்னார், நான் தோத்ததுக்கு காரணமே இந்த சனியங்களோட சேர்ந்ததுனால தான். யார? பாஜக சனியன்னு, சனியங்களோட சேர்ந்ததுனால தான் நாங்கள் தோத்தோம், இல்லை நாங்கள் தோற்றுருக்கவே மாட்டோம், நான்லாம் தோக்குறாளா, நான்லாம் பிறந்து வளர்ந்ததே இந்த தொகுதியில் தான், நான்லாம் தோக்க முடியுமா அப்படின்னு சொன்ன மனுஷன் தான் ஜெயக்குமார். சரியா? ஆனால் இங்கே என்னன்னா நம்ம கிட்ட விஜயனா பொறுத்த மட்டும் எந்த கரையும் கிடையாது, எந்த ஊழலும் கிடையாது. எப்படிப்பட்ட ஒரு சுத்தி காட்டக்கூடிய ஒரு குத்தி காட்டக்கூடிய ஒரு அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு அவர் எந்த தவறும் செய்யாத போது அவர் சுதந்திரமாக நேர்மையாக நிற்கிறார். அதுதான் நம்ம பார்க்கணும். அப்போ அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது இவர்கள் எல்லாருக்கும் அழுத்தம் கொடுத்து பாஜக தன் கைவசத்துக்குள்ளே வச்சுக்கோ, இடி ரைடுங்கோ, ஐடிங்கோ, அதுங்கோ இதுங்கோ, நீங்கள் இவருக்கு என்ன பண்ணுவீங்க?
அந்த அழுத்தம் பாஜக தவெக கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
ஒன்றும் கொடுக்கல. கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? ஜனநாயகன் தான் ஒரே அழுத்தம், சென்சார் போர்டு வச்சு கொடுத்துருக்காங்க. அவர் அசால்ட்டாக சொல்லிட்டாரு, என்னால் அழுத்த முடியாது, நீ என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறியோ பண்ணிக்கோன்ட்டு போயிட்டாரு. இப்போ எனக்கு படம் ரிலீஸ், இப்போ அவர் அந்த அழுத்தத்தை ஓகே பண்ணியிருந்தாருன்னா, சுயநலவாதியாக இருந்தாருன்னா படத்தை ரிலீஸ் பண்ணுங்க சார், நீங்கள் என்ன கேட்கலாம் செஞ்சுட்டு போறேன்னு சொல்லலாம்ல. பண்ணல, அன்காம்ப்ரமைஸ்டாக தான் நிற்கிறாரு. அதுதான் நம்ம பார்க்கணும். அதே அழுத்தம் சிபிஐக்கு வந்தாங்க, 2 நாள் உட்காத்தி வச்சு என்ன இல்லாமலோ கேள்வி கேட்டு எங்கேயாவது ஒருத்தர் அவரை மடக்க முடியுமான்னு பார்த்தாங்க, ஒன்றும் இல்லை, சரின்னு அமுச்சு விட்டாங்க, அவ்வளோதான், அதோட முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த பாயிண்ட் தான் நம்ம பார்க்கணும். அப்போ இவர்கள் எல்லோருமே கரைப்படிந்த கைகள், மேலே இருக்கிறவனுக்கு தலையாட்டி தான் ஆகணும். இங்கே கரைப்படையாத கை, அதனால யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை.
இப்போ தொடர்ந்து அதிமுகவுடைய இந்த செயல்பாடு, இந்த இவங்க வந்து இந்த பின் பாயிண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க தவெகவை. இதுக்கு முன்னாடி அவங்க பிரதான எதிர்கட்சியான திமுக விட்டுட்டாங்க. அரசியலில் ஒரு மையமாக இருக்கக்கூடிய விஜயை பற்றி தொடர்ந்து பேசினா தங்களுடைய அரசியலுக்கு அது லாபம் சேர்க்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒரு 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 4 கேள்விகளில் ஒரு 2 கேள்விகள் இவங்க வந்து திரும்ப திரும்ப விஜய் அவர்களை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கான எதிர்வினையும் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இது தவெக தொண்டர்கள் மத்தியிலையும் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு எப்பொழுதும் நம்ம டிஜிட்டலாக ஒரு ஒரு விஷயம் ஒரு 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 வாரம் நடந்துகிட்டு இருக்கும்ல, உங்களுக்கும் இவங்களுக்கும் அந்த அந்த சோசியல் மீடியா சண்டை நடந்துட்டு இருக்குல்ல, இது அதுல நேரத்தை விரயமாக்குற சூழலை ஏற்படுத்துமா?
வர்ச்சுவலாக புரியுது, சோஷியல் மீடியாவில் சொல்கிறீங்க. அதாவது நேரத்தை விரயமாக்கும்னே சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து காலத்தின் பரிமாணங்களோட வளர்ச்சி தான். முதல்லாம் நம்ம வந்து தெரு தெருவாக கேட்டுட்டு இருந்தோம் மேடை பேச்சுகள். அதுக்கப்புறம் வந்து வானொலிக்கு வந்துச்சு, கரெக்டாக. அதுக்கப்புறம் தொலைக்காட்சி பெட்டிக்கு வந்துச்சு. இப்போ அதோட அடுத்த வருஷம் தான் இன்றைக்கி சோஷியல் மீடியா. ரெண்டாவது திமுகவே அடித்து ஓட விடுற பசங்க நம்ம பசங்க. ஏன்னா ஒரு கட்சியில் வந்து ஐடி விங்குன்னு இருக்கும். ஐடி விங்கே கட்சியாக இருக்கிறது தவெக தான். வர்ச்சுவல் வாரியர்ஸ் எப்படி நீங்கள் பார்த்துட்டீங்க. அதுலேயுமே அதாவது நாம் தமிழர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பிஜேபி, அதுக்கு அடுத்தது திமுக, திமுக அடுத்தது பிஜேபி. இந்த 3 பேருமே அடித்து ஓட விட்ட பசங்க நம்ம பசங்க. அவ்வளோ ஸ்ட்ராங். எங்கெங்கேருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு கிழிச்சிறாங்க. அதிமுகக்கெல்லாம் ஐடி விங்கே கிடையாது பெருசாக. ஏதோ பேருக்கு 4 பேர் உட்காந்துட்டு இருக்கான்ற மாதிரி தான் இருக்காங்க. அவங்களாம் இவங்க கூடலாம் மல்லு கட்ட கூட முடியாது. ஸோ அதனால் வந்து அவங்க என்ன போட்டாலும் இவங்க வந்து அதை கண்டு கூட இல்லை. ஸோ தவெக பொறுத்த மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நேற்று கூட ஆதவ் ப்ரோ பேசும்போது சொன்னார், அதிமுகவை விமர்சிக்காதீர்கள், அவர்கள் களத்திலே இல்லை அப்படின்ட்டார். ஏன்னா எடப்பாடியை வந்து ஒரு தலைவராக யாருமே ஏற்றுக்கல. தொடர்ந்து 10 தோல்வி. ஒரு தலைவன் என்பவன் யாருன்னா தோக்கிறது ஜெயிக்கிறது சகஜம் தலைவன் கிட்ட.
ஆனா கடந்த எலெக்ஷன் 30,
அம்மாவும் தோத்துருக்காங்க, கலைஞரும் தோத்துருக்காரு. ஆனால் இந்த முறை தோத்தா அடுத்த முறை ஜெயிச்சிருவார்.
ஆனா கரெக்டு.
தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்க மாட்டார். இது தொடர்ந்து தொடர் தோல்வி.
ஆனா
41% வாக்குகளை வந்து வச்சுட்டு போன ஜெயலலிதாவோட அம்மாவை இன்னைக்கு வந்து 19% கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு, 20% கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு எடப்பாடி. அந்த டவுன்ஃபால் பார்த்துருக்கீங்களா? தொடர்ந்து ஒரு ஒரு எலெக்ஷன் 2%, 3%, 5% குறைஞ்சு குறைஞ்சு நீங்கள் 20% வந்து நின்றுருக்காரு. இந்த எலெக்ஷன் அது இன்னும் 15 கீழே போயிடும் கண்டிப்பாக. ஸோ அப்போ அந்த ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன். அப்போ அந்த பாயிண்ட்ல நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸோட ஃபைட்டு கண்டிப்பாக அதிமுகவுடன் இல்லை. விஜய் நான் சொன்ன மாதிரி 2026 எலெக்ஷன் தவெக திமுகவுக்கு தான் போட்டியா
2021 எலெக்ஷன் ரிசல்ட்டில் 33% வாக்குகளை அதிமுக எடுத்திருக்கு. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இல்லை, ஒரு ஒரு கட்சிக்குள்ளே நடந்த ஒரு உட்பூசல், அந்த அந்த பிரச்சனைகள் இருக்குது. இவ்வளவும் தாண்டி 33% வாக்குகளை வாங்கியிருக்கு. எப்படி நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் சாதாரணமாக அவர் அவர் ஒரு ஒரு கட்சியை நாங்கள் வந்து கேர் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லலாம்?
இல்லைங்க. நீங்கள் 2016 ஜெயலலிதா அம்மா வாங்கின வாக்கு மொத்தமாக அதிமுக ஓடுது. 234 தொகுதியும் தனித்து போட்டி, புரியுதுங்களா? போட்டி போட்டு ஆட்சி பிடித்து வரலாறு படைக்கிறாங்க. எம்ஜிஆர் ஐயா படித்த மாதிரி அஞ்சு எலெக்ஷனுக்கு அப்புறம் மீண்டும் இரண்டாவது முறை வந்து ஒரு மாபெரும் வரலாறு படைக்கிறாங்க. ஆனால் இதே நீங்கள் சொன்ன 2021 எடப்பாடியோட எத்தனை கட்சிகள் கூட்டணியில் இருந்துச்சு, அதெல்லாத்தையும் நீங்கள் பர்முடேஷன் காம்பினேஷனில் யார் யாருக்கு எத்தனை நீங்கள் எடுங்க. அதிமுக மட்டும் என்ன வாங்கிச்சுன்னு எடுங்க.
மெஜாரிட்டி இப்போ அந்த கூட்டணி தான் இருக்கு.
ஸோ இல்லை, அதுதான் அதிமுக மட்டும் என்ன வாங்கிச்சுன்னு எடுங்க. இப்போ நான் அதை தான் சொல்ல வந்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்ன குறையுது? 2024 என்ன வாங்கினாங்க எம்பி எலெக்ஷனில், கார்பரேஷன் எலெக்ஷனில் என்ன வாங்கினாங்க, உள்ளாட்சி தேர்தல் என்ன வாங்கினாங்க, அதுக்கப்புறம் வந்து இடைத்தேர்தல் என்ன வாங்கினாங்க. ஏங்க அவர் இன்னும் ஒரு இடைத்தேர்தல் போட்டியே இல்லைங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியே இல்லை. அப்போது எந்த அளவுக்கு அவங்க பலவீனம் ஆயிட்டாங்கன்றது காட்டுது பாருங்க இங்க. அதுதான் நாங்கள் சொல்ல வரோம்.
இப்போ அடுத்த எலெக்ஷன்ல தவெகவுடைய இந்த வளர்ச்சி முழுக்க முழுக்க அதிமுகவுடைய தடமே இல்லாம அழைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
நாம எந்த கட்சியுமே தடை இல்லாமலாம் அழிக்கவே முடியாது. அதெல்லாம் நம்ம சும்மா பேச்சு. அவ்வளோ அந்த அளவுக்குலாம் நாங்கள் வந்து மோசமான ஒரு வன்மமான கட்சி கிடையாது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இருக்கும் அவர்கள் அவர்கள் ஒரு கட்சியாக இருக்குமே தவிர அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று அதிமுகவா அல்லது திமுகன்னு இருக்குல்ல களம், இனி திமுகவா அதிமுகவா இல்லை, திமுகவா தவெகவா தான் மாறும் வரும். அதுவுமே மாறும். நீங்கள் பாருங்கள், இப்போ அதிமுக மூணாவது இடத்துக்கு போகும். ஸோ திமுக தவெக திமுக அதிமுகன்னு மூணாவது இடத்துக்கு போகும். இப்போ 2லேருந்து 3க்கு போவாங்க. அவங்கள ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாயிட்டே வருது. ஸோ இப்போ 2026 திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. தவெக ஆட்சி அமைச்சிருச்சு அப்படின்னா இரண்டாவது இடம் செல்லும் திமுக, மூன்றாவது இடம் செல்லும் திமுக. அந்த பாயிண்ட்ல தான் நம்ம எடுக்கணும். அதனால நாளையிலேருந்து தடமே இருக்காது, அது ஒரு கட்சியே இருக்காதுன்னு நான் சொல்ல வரேன். அது அவர்களோட செயல்பாட்டில் அவங்களுக்கான இருக்கும். காலப்போக்கில் இப்போ பல கட்சிகள் நல்லா இருந்துட்டு நீங்கள் எப்படி டிட்டரேட் ஆகி ரொம்ப ஒரு இந்த நிலைமைக்கு வந்தாங்க, அந்த மாதிரியான வரத்துக்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குன்றதை பார்க்குறேன்.